அனைவருக்கும் திருப்பசி அஸ்ட்ரோ சார்பாக இனிய வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு பலன்களில் நாம் இப்போது பார்க்கும் ராசி மகர ராசி. மகர ராசிக்கு இந்த வருஷம் கோச்சார கிரகங்கள் எந்த மாதிரி ஆரம்பத்தில் இருக்குது, குருதேவோட பிறப்புலேயே கோச்சார கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருக்குன்னு அப்படின்னு பார்க்கும்போது, தனஸ்தானத்திலே சனியும் செவ்வாய் பகவானும், தைரியஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு புதன் பகவானும், கேந்திரஸ்தானம் நான்காம் இடத்துல சூரியன் குரு பகவானும், ஆறாம் இடத்துல சந்திர பகவானும், பாக்கியஸ்தானங்கிற சொல்லப்படுற ஒன்பதாம் இடத்துல கேது பகவானும் சஞ்சாரம் செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் மகர ராசிக்கு இப்போ எந்த மாதிரி பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடியே மே மாதம் ஒன்றாம் தேதியே குரு பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். ஸோ நாம் வருட பலன்கள்னு சொல்லும் போதே வருட கிரகங்கள் அடிப்படையில் தான் அனைத்து பலன்களுமே நம்ம சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது வருட பெயர்ச்சி கிரகங்களான குரு பகவான், சனி பகவான், ராகு கேது இவர்களுடைய நிலைமையை பொறுத்தே ஒரு வருடத்தான பலன்களை நாம் முடிவு செய்ய போகிறோம். அந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது தனஸ்தானத்திலேயே தனாதிபதி நம்ம ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சன் சனி பகவான் இந்த ரெண்டாம் இடத்துலயே ஆட்சியும் மூல திரிகோண வலுவும் பெற்றிருக்கார். ஸோ என்ன செய்ய போறார் இவர்? நமக்கு குடும்பத்தில் இருந்த, அதாவது இப்போ ஏழரை நடக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் மகர ராசிக்கு ஜென்ம சனியோட வேலை முடிஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் அந்த ஏழரை சனியோட பிரச்சனை முழுசாவே நம்ம வெளியே முழுசாக வெளியே வந்துச்சுன்னே சொல்லிடலாம். இனிமேல் யாரெல்லாம் ஒரே வீட்லேயே குடும்பமாக இருந்தால் கூட அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, அப்பா அம்மாக்குள்ள சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரச்சனை, ஒரே வீட்டில் இருப்போம், ஆனால் யாரோடையும் பேசாத நிலைமை தான் இந்த இந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக இருந்திருக்கும். ஆனால் அதை எத்தனையும் மாற்ற போகிறாரு இந்த சனி பகவான். ஸோ குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்க போகுது. இது அனைத்துமே உங்களுக்கு யார் கொடுக்க போகிறா? சனி பகவான் தான் கொடுக்க போகிறார். அவர் தான் எல்லாத்தையும் பறிச்சார். இப்போ அவரே எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கவும் ரெடி ஆகிட்டார். ஏன்னா இன்னும் அடுத்த வருஷம் முழுசும் உங்கள் ஏழரை சனி முடிய போகுது. ஸோ இந்த ஆறு வருஷங்கள் அவர் செய்த கஷ்டத்துக்கு எல்லாம் பிரதிபலனாக நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலன்கள்லாம் இப்போ கொடுக்க அவர் ரெடி ஆகிட்டார். ஸோ குடும்பத்தில் புதிய உறவுகள் வர்றது, புது புதிய உறவு முறைகள் உங்களுக்கு குடும்பத்தில் ஜாயின் ஆகிறது. அதே சமயம் திருமணத்துக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் திருமணம் அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது. மிக முக்கியமாக இரண்டாம் திருமணத்துக்காக யாரெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு அத்தனை பேருக்குமே இரண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் மே ஒன்னுலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. வெறும் இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் தான். உங்களுக்கு பதினஞ்சு நாள்லேயே இரண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வருது. அப்போ முதல் திருமணம் இல்லையா சார்னு கேட்கக்கூடாது. அப்போ இரண்டாம் திருமணமே கூடி வர்றப்போ முதல் திருமணம் இல்லாமல் இருக்குமா? அப்போது திருமணத்துக்கான அனைத்து வாய்ப்புகளுமே உங்களுக்கு இந்த வருஷம் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு யாரு? சனி பகவான் தான் ஏற்படுத்தி தரப்போறாரு. அவர் தான் நிறுத்தினார், அவர் தான் இப்போ கொடுக்கவும் ரெடி ஆகிட்டு இருக்கார்.
சரிங்களா? அப்போது சனி பகவான் இந்த திருமண வாய்ப்புகளையும் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமையும் பண பிரச்சனைகளையும் குறைக்க போறார். இந்த வருட கிரகங்களில் ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு பணத்தை தான் மெயினாக குறி குறிக்குது. ஏன்னா பணத்தால் அதிகமான அவமானங்களையும் அவமா அதிகமான கஷ்டங்களையும் பட்ட ராசி மகர ராசி. ஸோ சனி பகவானும் தனகாரனாகி தனஸ்தானில இருந்து பணத்தை தேவைகளை பூர்த்தி கொடுக்க போறார். மே ஒன்று இன்னொரு தனகாரன்னு சொல்லக்கூடிய, அதாவது க மொத்தத்துக்கும் தனகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய குரு பகவான், முழு சுபரான குரு பகவான் நான்காம் கேந்திரங்கிற நான்காம் ஸ்தான பலம் இல்லாமல் இத்தனை வருஷம் இருந்தார். அவர் மே ஒண்ணுல பஞ்சம ஸ்தானங்கிற திரிகோணத்துக்கு அவர் பெருசாக போறார். அப்போ அவர் என்ன கொடுக்க போறார்? அவரும் அதே பணத்தை தான் உங்களுக்கு வாரி வழங்க போறார். சனி பகவான் என்ன கொடுக்குறாரோ அதை இன்னமும் பூஸ்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்க போறார். இந்த வருஷம் முழுக்கவே பண தேவைகள் பூர்த்தியாகிற ஒரு அற்புதமான வருஷம் அப்படின்னா அது மகர ராசிக்கு சொல்லிடலாம். அதோட குரு பகவான் நிற்க போறதும் நமக்கு கிடையாது. ஏன்? குரு பகவான் அஞ்சாம் வீட்டில் உட்காந்து உங்க ராசியும் ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசியும் பார்க்க போறார். ஸோ ஒன்பதாம் பார்வையாக மகர ராசி பார்க்கறது பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் நம்மளுக்கு நடக்க போகுது. ஸோ பன்னெண்டு வருஷம் தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் அத்தனையும் இந்த வருஷம் குரு பகவான் உங்களுக்கு ஒரு நிமிடம் கூட வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு அனைத்து சுபகாரியங்களையுமே கொடுக்க போறார். சுப நிகழ்ச்சிகள் அத்தனையும் குடும்பத்தில் எதெல்லாம் தடைன்னு நீங்கள் நினைச்சீங்களோ, குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணம் இதுவும் இல்லை, தள்ளி போயிட்டே இருக்குது, சொந்தமாக ஒரு தொழில் பண்ணணும்னு நினச்சா அந்த தொழில் சரியாக செட் ஆக மாட்டேங்குது, இப்போ நீங்கள் இதெல்லாம் நீங்கள் த சொன்னீங்களோ அத்தனை தடைகளையும் விலக்கி அனைத்து சுப நிகழ்ச்சியும் உங்கள் வீட்டில் நடக்கும். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினச்சி நீங்கள் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி அற்புதமான சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு அற்புதமான குருதியோட பிறப்பு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அதே போல் பாகிஸ்தானத்தில் கேது பகவான் உட்காந்துட்டு இருந்தார் இல்லைங்களா? அது மூலம் என்னாச்சு? ஆன்மீக எண்ணங்கள் கூடிச்சு, ஆன்மீக பயணங்களை செஞ்சீங்க. அப்போ அது மூலியமா ஒரு புண்ணியத்தை தேடிட்டீங்க இல்லையா? அந்த புண்ணியத்தின் பலனாக இப்போ அவர் ஐந்தாம் பரிவாக குரு பகவான் பாகிஸ்தானத்தை பார்க்கறதுனால அனைத்து பாக்கிலும் கிடைக்க போகிற வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகுது. தந்தை மகனுக்குள்ள பிரச்சனை இருந்துச்சா அந்த பிரச்சனை எல்லாம் குறைய போகுது. தந்தை சொத்து உங்களுக்கு வராமல் தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சா அது எல்லாமே கோர்ட் வழக்கில் போயிருந்தா கூட பரவாயில்ல, அது அத்தனையும் உங்களுக்கு சாதகம் முடிச்சு தந்தை மூலியமாக சொத்துக்கள் யாருக்கெல்லாம் வர வேண்டி இருக்கோ அது அத்தனை பேருக்குமே இந்த வருஷம் உறுதியாக வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ தந்தை மூலியம் பாதிப்புகள் இருந்து பாதிப்புகள் குறைய போகுது, தந்தை சொத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்க போகுது. அப்போ சுயதொழில் எந்த மாதிரி அமைப்பு இருக்க போகுது அப்படிங்கிறப்போ குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக சமசப்தமாக அவர் பார்க்குற பார்வையை பதினொன்றாம் லாபஸ்தானத்தை தான் பார்க்க போறார். அப்போ சுயதொழில் யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ நான் அற்புதமான லாபம் கிடைக்க போகுது இந்த வருஷம். ஸோ சுயதொழில் பண்ண ஆசை இருக்கா? உங்கள் ஜாதகத்தில் சுயதொழில் பண்ணுற யோகம் இருக்கான்னு பாருங்க. இருந்தால் டக்குன்னு இந்த வருஷம் ஆரம்பிச்சிருங்க. சின்னதாக நீங்கள் ஆரம்பித்தாலும் சரி, ஒரு பெட்டி கடை ஆரம்பித்தா கூட இந்த வருஷம் அது பல மடங்கு பெருகிற அமைப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ அதனால் தைரியமாக ஆரம்பிக்கலாம். சுய சுய ஜாதகத்தில் மட்டும் சொந்த தொழில் அமைப்பு இருக்கான்னு மட்டும் ஒரே ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க, அது போதும் நமக்கு. நீங்கள் எதை ஆரம்பித்தாலும் சரி இந்த வருஷம் அற்புதமாக சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கொடுக்க போகுது மகர ராசிக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆரம்பிச்சது உங்களுக்கு வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் கிட்டத்தட்ட இப்போ ஒரு பதினாலு வருஷம் ஆகிப்போச்சு. பதினாலு வருஷமாவே பெருசாக நமக்கு ஒன்றும் பா கொடுக்க போகிறதில்ல, ஒன்றும் கிடைக்கவும் இல்லை. இழந்தது தான் இங்கே ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. ஆனால் அது அத்தனையும் பல மடங்கு, அதாவது பதினாலு வருஷம் விட்டதை இன்னொரு முப்பது வருஷத்துக்கு நீங்கள் வேண்டும் அளவு இந்த வருஷம் நீங்கள் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ ரொம்ப சந்தோஷமான வருஷமாகவே நம்ம எதிர்பார்க்கலாம். அதே சமயம் அவர் ராசியை மட்டும் குருபகவான் ராசியும் பார்த்து லாபஸ்தானையும் பார்த்து பாக்கிஸ்தானத்தையும் பார்க்க போகிறார். ஸோ அனைத்து பாக்கியம் கிடைக்க போகுது, அனைத்து லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ராசி குரு பார்க்குறப்ப என்ன மினு மினு நீங்களே இருப்பீங்கப்பா. போகிற பக்கம்லாம் ஒரு மரியாதை. இதனால் வரைக்கும் நம்மளுக்கு யாரெல்லாம் மரியாதை கொடுக்கணும் ஏங்கிட்டு இருந்தீங்களா, இப்போ உங்களுக்கு எல்லாருமே மரியாதை கொடுக்க போகிறாங்க. அதை முதல்ல வாங்க பாருங்க, சரிங்களா? மரியாதை மட்டும் வச்சு என்ன பண்ணுறது? பணம் இருந்தால் தானாக மரியாதை வந்துடும் இல்லையா? அந்த பணம் வரப்போகுது, பணத்தோட சேர்ந்த மரியாதையும் கூட வரப்போகுது. அப்போ அண்ணன் வந்தால் தம்பி வந்து தானே ஆகணும், வந்துடுவான். ஸோ அத்தனை சுப நிகழ்ச்சிகளும் உங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு அற்புதமான மாதம். ஸோ இதில் ஒரு மேன்மை. வேலையில் சார்னா தாராளமாக வேலை ஒரு சேஞ்சஸ் பண்ணலாமா? தாராளமாக சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அது மூலியமாகவும் ஆதாயம் தான் இருக்க போகுது. டொமைன் மாற்றிக்கணுமா? மாற்றிக்கலாம். ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போகணும்னு ஆசைப்படுறீங்களா? வேறு இடத்துக்கு, அதாவது சொந்த ஊரை விட்டு இன்னொரு இடத்துல போய் நம்ம செட்டில் ஆகணும் யாருக்காச்சும் எண்ணம் இருக்கா? தாராளமாக செட்டில் ஆகலாம். அதுக்கான வாய்ப்புகளை இந்த வருஷம் உங்களுக்கு கூடி கொடுக்க போகுது. அது அத்தனையும் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ அதனால் தைரியமாக இருக்கலாம். தைரியம் இந்த வருஷம் அதிகரிக்க போகுது. பண பணவள தேவைக்கு அதிகமான பலன்களை கிடைக்க போகுது இந்த வருஷம். ஸோ அனைத்து சுப நிகழ்ச்சிகளுமே இந்த வருஷம் நடக்க போகுது. அப்போ எதில் நாம் சற்று கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் ஜூலை மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நாம் கவனமாக இருந்துக்கணும். அதே போலவே குடும்ப உறவுகளில் நம்ம பேசும்போது சற்று கவனமாக பேச வேணும். யாருக்கும் ஏன்னா நீங்கள் சொன்ன சொல் பலிக்கிற வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அப்படி இருக்கும்போது நேர்மறையான பேச்சுக்களை பேசுங்க, நேர்மறையான சிந்தனை சிந்திங்க. பாசிட்டிவாக நம்ம பேசினா நமக்கு பாசிட்டிவே நமக்கு கிடைக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அந்த ரெண்டாம் இடத்துல தனஸ்தானம் வாக்குஸ்தானத்திலேயே சனி பகவான் இருக்கிறனால பேச்சுக்கள் குளறுபடி ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பேச்சில் மட்டும் நம்ம கவனமாக இருந்தால் போதும், குடும்ப உள்ள இதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும், மற்ற அனைத்து விஷயத்துலையுமே உங்களுக்கு சுபந்தான் நடக்க போகுது. சரிங்களா? அப்போது இந்த வருஷத்தில் ராசியான நிறம் அப்படிங்கிறப்போ நீல நிறமும், தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு நிறமும் இருக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. என்னதான் இருந்தாலும் பஞ்சமஸ்தானங்கிற ஒரு அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு குரு பகவான் போகிறதுனால உணவு தானம் செய்யுங்க. அது முதியோர் இல்லமாக இருக்கலாம், குழந்தைகள் காப்பகமாக இருக்கலாம், கோயிலாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் சரி உணவு தானியம் மக்களுக்கு செய்யுங்க. உங்களுக்கு அது இன்னும் பல மடங்கு பலன்களை உங்களுக்கு திருப்பி தரதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வருடம் அனைத்து நற்பலன்களும் நடக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.